ஜல்லிக்கட்டு மூலயமா மக்களோட மனசில் இடம் பிடிச்ச பிக்பாஸ் ஜூலி அவங்களோட engagement, marriage and receptions photos எல்லாமே பார்க்க போகிறோங்க. அவங்க எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ண மூமெண்ட் ஒவ்வொரு கேப்சர்ஸையும் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜூலி வந்து ஒரு கிறிஸ்டியன், அவங்க ஹஸ்பண்ட் நேம் இப்ராஹிம், அவர் ஒரு முஸ்லீம். ஸோ இது பக்காவான லவ் மேரேஜ். அவங்களோட என்கேஜ்மெண்ட் பிக்ஸ் தான் இது. ரொம்ப அழகாக லேவண்டர் கலரில் தீம் பண்ணி எல்லாம் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இவங்களோட என்கேஜ்மெண்ட் சாரீ, அவங்களோட ட்ரெஸ், அவங்களோட காஸ்டியூமில் இருந்து டெக்கரேஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து கிறிஸ்டியன் வெட்டிங் ஸ்டைல். Because ஜூலியை பற்றி சொல்லி ஆகணும், ஒரு தேவதை மாதிரி ரெடியாகி வந்திருந்தாங்க. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் கூட நிற்கும் போது அவ்வளோ அழகாக கார்ஜியஸாக இருந்தாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ப்ரிட்டியாக ரெடியாகி சாந்தோம் சர்ச்சில் ரொம்ப தட்டபுடலாக ஏற்பாடு பண்ணி அந்த சர்ச்சில் தான் அவங்களோட கல்யாணமும் ரொம்ப அழகாக கிராண்டாக நடந்துருந்துச்சு. என்னதான் கிறிஸ்டியன் முறைப்படி இவங்க கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அவங்க போட்ட தாலி வந்து பார்த்திங்கன்னா இந்து முறைப்படி ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. நம்மளோட கல்ச்சர் மதிக்கிற மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சுங்க. அதை பார்க்கவே என்னதான் கிறிஸ்டியானிட்டியாக இருந்தாலும் பட் இந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க பேர் பண்ண தாலி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பாரம்பரிய முறைப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜூலி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியுது. ஏன்னா அவங்க கண்ணில் அவ்வளோ தண்ணி நிற்கிது, அழறாங்க, எமோஷ்னல் ஆகிட்டாங்க, முடியல, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தான் அவங்க அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு மூமெண்ட்டுமே இந்த எல்லா பொண்ணுக்குமே ரொம்ப ஸ்பெஷலான மூமெண்ட்டு தான் இது. பட் நம்ம ஜூலிக்கு அதை விட ஸ்பெஷல் தாங்க சொல்லணும். அதுக்கப்புறம் ஒரு ரிசப்ஷனுக்கு செலக்ட் ஆகி போயிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு வைப் அண்ட் டான்ஸோடு இருந்துச்சு. ஜூலி வந்து எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறாங்க அவங்க ஹஸ்பண்ட் கூடன்னு தெரிஞ்சிச்சு. நிறைய பிரபலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ரிசப்ஷனுக்கு வந்திருந்தாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருமே ஜூலியை வந்து வாழ்த்திருந்தாங்க. என்னதான் வந்து ஜூலி வந்து ஒரு பிக் பாஸில் ஒரு பேட் நேம் இருந்தாலும் பட் மக்களுக்கு மத்தியில் இப்போ ஒரு நல்ல நேமோடு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மேக்கிங் வீடியோ தான். ஸோ அந்த மேக் ஓவர் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டிருப்பாங்க. பட் அவுட்டர் லுக் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. பட் எவ்வளோ நேரம் எடுத்தாங்கன்னு தான் தெரியல. அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டும் பாவம், நம்ம ஜூலியும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு மேக்கப் வந்து பார்த்து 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 ஒவ்வொரு விஷயங்களாக போட்டிருக்காங்க. அவங்களோட ஹேர் ஸ்டைல்ஸு, அதுக்கப்புறம் அவங்களோட மேக்கப், அதுக்கப்புறம் அவங்களோட ஆக்சசரிஸ், அவங்களோட ட்ரெஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. எல்லாமே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி ஜூலியோட முஸ்லீம் அவுட்ஃபிட் இதான். ரொம்ப கார்ஜியஸாக ரெடியாக இருந்தாங்க. பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் என்ன விலை அழகி அப்படின்னு ஒரு சாங் வரும். ஸோ அந்த சாங்கில் வர மாதிரியே தான் இவங்க ரெடியாக இருந்தாங்க. ஒரு பக்கம் கிறிஸ்டியன் வெட்டிங், ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் முறைப்படி வந்து வெட்டிங். ஸோ இந்த மாதிரி பல பரிணாமங்களில் நம்ம ஜூலி ஜொலிக்கிறாங்க.
ஸோ முஸ்லீம் முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக சைன் எல்லாம் பண்ணி ரொம்ப அழகாக கெட் டுகெதர் ஒவ்வொரு ஃபேமிலியும் ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ கங்க்ராச்சுலேஷன் டு ஜூலி. நீங்கள் இப்போ போல் எப்பயுமே வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்னு தான் எங்களோட விஷஸாக இருக்கும் Julie. Happy marriage life to you.